ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குட்டி கதையில் பூசணிக்காயும் வேப்பங்காயும் பற்றி தாங்க. வாங்க கதைக்குள்ளே நேராக போகலாம். ஒரு ஊரில் ஒருவன் தெரு வழியாக போயிட்டுருந்தான். ரெண்டு பக்கமும் பார்த்துக்கிட்டே போகிறான். செடி கொடிகள் அங்கே நிறைய இருக்குது. ஒரு இடத்துல பூசணி கொடி படர்ந்துருக்கிறத பார்க்குறான். அந்த கொடியில் மிக பெரியதாக பூசணிக்காய் காய்ச்சிருக்கிறதையும் பார்க்குறான். அவனுக்கு அதை பார்த்த உடனே கோபம் வருது. கடவுள் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாதவர். பூசணி கொடி எவ்வளவு மெல்லிசா இருக்கு. இந்த மெல்லிய கொடியில் மிகவும் பாரமான காயை வச்சிருக்காரே கடவுள், அவருக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டே போகிறான். வழியில சாலையோரத்தில் மிகப்பெரிய வேப்ப மரம் ஒன்று இருக்கு. சற்று நேரம் அந்த நிழல்ல நிற்கலாம் அப்படின்னு போகிறான். அங்கே போய் நிற்கும்போது அண்ணாந்து மேலே பார்க்குறான். கிளைகள் படர்ந்து நல்லா இருக்கு. வேப்ப மரத்தில் கொத்து கொத்தா சின்ன சின்ன வேப்பங்காய்கள் இருக்கிறத பார்க்குறான். அடிமரம் பிரம்மாண்டமாகவும் நாலாப்புறமும் கிளைகள் படர்ந்தும் இருக்கு. ஆனா இந்த வேப்ப மரத்துல இந்த சின்ன காய்களை வச்சிருக்காரே இறைவன் அப்படின்னு யோசிக்கிறான். நிச்சயம் கடவுள் புத்தி இல்லாதவர் தான் என்று எண்ணினான். அப்போது காற்று நல்லா வீசுது. கிளைகளும் காத்துல ஆடுது. அவன் மேல நிமிர்ந்து பார்த்தபோது ஒரு வேப்பங்காய் அவனுடைய நெத்தியில வந்து விழுந்துச்சு. உயரத்துல இருந்து விழுந்தாலும் காய் சிறிதா இருந்தா கூட லேசா வலிக்க தான் செஞ்சுது. அப்பதான் அவன் கடவுளுடைய படைப்பின் ரகசியத்தை உணர்ந்து வியந்தான். ஆஹா, பூசணிக்காய் கொடியில் இருப்பது போல இந்த மரத்தில் காய்த்து அது எவர் மேலாவது விழுந்தால் என்ன ஆகும்? கடவுள் அதி புத்திசாலி என்பதில் சந்தேகமே இல்லை. எது எது எங்கெங்க இருக்க வேண்டுமோ அதை அங்கங்கே அவ்வாறு படைத்திருக்கிறார். அதை உணராத நான் தான் அறிவில்லாதவன் என்று அவன் கூறிக்கொண்டே நடந்தான். உண்மைதாங்க, நமக்கு ஒன்று புரியல என்பதற்காக அதை தவறு அப்படின்னு அர்த்தமா எடுத்துக்க கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த இறைவனுடைய படைப்புல எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்கும். அவர் நமக்கு எதை கொடுத்தாலும் கருணை இருக்கும். அவர் நமக்கு கொடுக்க மறுத்ததிலும் அர்த்தம் இருக்கும். எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினைச்சு முன்னேறி போயிட்டே இருக்கணும். ஏன்னா டிசைன் அப்படி. ஆக்சுவலா இந்த உலகத்துல நமக்கு உதவ ரெண்டு பேரால தாங்க முடியும். அது எப்பயுமே நம்ம கூடவே இருக்கிற ரெண்டு அற்புத சக்தி. ஒன்று வந்து நம்ம சக்தியின் உருவாக நிற்கும் நாம தாங்க. இன்னொன்று பிரபஞ்ச சக்தியாக இருந்து நம்ம இயக்கும் இறைவன். கடவுளால் மட்டும்தான் அனைத்து படைப்புகளுக்கும் உதவ முடியும். அவரது ஆசிர்வாதம் எனும் அளவற்ற சக்தியால் மற்றும் அவரது எல்லையற்ற கருணையினால் நம்மை இயக்கும் எல்லா வல்ல இறைவன். இந்த வாழ்க்கையின் பயணம் புதிரானது. நிறுத்தவும் முடியாமல் தொடரவும் முடியாமல் சில தேடல்கள்.
நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் சில உறவுகள், சொல்லவும் முடியாமல் கொல்லவும் முடியாமல் சில ஆசைகள், மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் சில நினைவுகள். அது எல்லாத்துக்கும் மேல நமக்கு புரியாத கடவுளின் டிசைன். இது ஏன் இப்படி இருக்கு? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? அடுத்த நொடி ஆயிரம் ஆச்சரியங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோட்டுங்க இது. அடுத்த நொடி என்ன நடக்க போகுதுன்னு நிச்சயமா நமக்கு தெரியாது. எது வேணா நடக்கலாம். எல்லா கவலையும் மறந்து அந்த கடவுளை முழுசா நம்புங்க. எல்லாம் நல்லதுக்கே. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.